ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் கம்பம் போடுற வீடியோ தாங்க. இது எதனால் போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கம்பம் வட மாவட்டங்களில் எப்படி போடுவாங்கன்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது, இப்போ ஐப்பசி மாதம் வந்து கம்பம் போடணும் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க புரட்டாசிலே வந்து சாமிக்கிட்ட வாக்கு கேட்பாங்க. வாக்கு கேட்டு இந்த இடத்துல மரம் நிக்கி நீங்கள் போய் வெட்டிட்டு வாங்க, இந்த திசையில் இந்த இடத்துல அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஊர் மக்களில் வந்து பெரிய தலைவர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் அந்த திசைக்கு போய் அந்த இடத்துல போய் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு உள்ளூருக்குள்ள கேட்பாங்க, ஒரு பக்கத்து பக்கத்து ஊர்லலாம் அந்த திசையில் போய் கேட்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. மாரியம்மன் கோயிலில் கம்பம் போடணும் அப்படின்னு இப்படி இந்த இடத்துல சாமி வாக்காடி சொல்லியிருக்காங்க, தர்றீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அது வந்து எப்படின்னா மூணு கிளை உள்ள கொம்பாக தான் வாங்குவாங்க. அப்படி எங்கேயுமே கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு கிளை உள்ள இதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கிளையை வந்து அட்டாச்சு பண்ணுவாங்க, ஒரு கம்பை வந்து அட்டாச் பண்ணி வைப்பாங்க. அதை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மரம் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டலாம் கொடுத்தா அதை நல்லா ஷைனிங் பண்ணி அதை வந்து வலுவழுப்பு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வாங்கிட்டு வந்து நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து சிவபெருமானோட முகத்தை வந்து பொறிச்சிருவாங்க. சிவபெருமான முகத்தை பொறிச்சு கோயிலுக்கு கொண்டு வந்து கம்பம் நட்டு வச்சுருவாங்க. வியாழக்கிழமை பதினஞ்சு நாள் நோம்பி நடக்கும், பண்டிகை நடக்கும் பார்த்துக்கோங்க. வட மாவட்டங்களில் பதினஞ்சு நாளும் அந்த சிவபெருமான் வந்து அம்மா கிட்ட வந்து இருக்கிற மாதிரியும், பதினஞ்சு நாள் கழிச்சு அவர் போயிடுற மாதிரியும் தான் இந்த கணக்கு கம்பன்றது. சாமி வந்து அந்த பதினஞ்சு நாள் இருக்கச்சுல அம்மன் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதனால நாட்கள் குறைய குறைய அம்மாவுக்கு வருத்தம் ஆயிரும். ஐயோ நாள் குறைய, இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் இப்படி லீவ் விட்டு குறையுதுன்னா ஐயோ லீவ் விட்டு முடிய போகுது அப்படின்ற மாதிரி, இதே மாதிரி ஐயோ நம்ம நம்ம சாமியும் போக போகிறாரேன்ட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப கவலையாயிரும் பார்த்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே டைம் ஆக ஆக அம்மனுடைய சந்தோஷம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும். கம்பம் எடுக்கிற அன்னைக்கு அம்மன் வந்து எப்படி சொல்லுவாங்க, கோவத்தின் உச்சகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த கம்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து அந்த பதினஞ்சு நாள் பண்டிகைக்கும் பதினஞ்சு நாள் நாங்கள் தண்ணி எடுத்து கொண்டு ஊற்றுவோம். நாங்கள் குளிச்சுட்டு சோப்பு எதுவுமே போட மாட்டோம். அதே மாதிரி அக்னி கரகம் எடுப்பாங்க. அப்புறம் வந்து பூக்குழி இறங்குவாங்க. நான் பூக்குழி இறங்குவேங்க வருஷம் வருஷம். இது ரெண்டாவது வருஷம் இறங்க போகிறேன். நான் அஞ்சு நாள் வந்து காப்பு கட்டி விரதம் இருப்பேன். ஒவ்வொருத்தவங்க பதினஞ்சு நாளும் காப்பு கட்டிடுவாங்க, ஏழு நாள் காப்பு கட்டிடுவாங்க, அஞ்சு நாள், ஒம்பது நாள், மூணு நாள் அப்படி காப்பு கட்டி அம்மனுக்கு வந்து விரதம் இருந்து பூக்குழி, தீச்சட்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தீர்த்த குடம், பால் குடம் எல்லாமே எடுத்து அம்மனை வந்து அன்னைக்கு வந்து கோவப்படக்கூடாதம்மா, நாங்களாம் உனக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாருமே வந்து அம்மாக்கிட்ட இருப்பாங்க. அன்னைக்கு பூக்குழி இறக்குற அன்னைக்கு அம்மா எந்த ரூபத்தில் இருப்பாங்கன்னா காளி ரூபத்தில் இருப்பாங்க. அம்மன் வந்து வடக்க பார்த்து காளி ரூபத்தில் நின்று பிள்ளைங்க எப்படி பூக்குழி இறங்குறாங்கன்னு பார்ப்பாங்க. இதுதான் கம்பம் பற்றிய வீடியோ. இன்னும் நான் பெரிய வீடியோ போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.